فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك أن يقضى إليك وحيه وقل رب زدني علما.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவு நாட்களாக அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு கிருபையினால எனக்கு ஏற்ற படிப்பு எது என்ற ஒரு தலைப்பில் இன்ஷால்லா நிறைய விஷயங்களை நாம் பார்த்துக்கிட்டு வர்றோம். அப்போது இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், அடுத்த இன்டெலிஜென்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்ததுன்னு விஷுவல் ஸ்பேஷியல், அடுத்தது வந்து வெர்பல் லிங்குவிஸ்டிக், அடுத்து வந்து மேத்தமேட்டிக்கல் அண்ட் லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ். நாலாவது ஒன்று பார்க்க போகிறோம், இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ். இது இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ்னால் என்ன அப்படின்ற மாதிரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு சில பேர் சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்துருப்போம், மற்றவங்களை நல்ல விதத்தில் புரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சுக்கிட்டு பேசுவாங்க, புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க. கண்ணால் பார்த்துருக்குறோம். நம்ம படிக்கும் போது கூட ஒரு மாணவர் இருப்பார், பெரிய அளவில் படிப்புலலாம் அவருக்கு அவ்வளோ ஆர்வம் இருக்காது, ஜஸ்ட் பாஸ் ஆகிட்டே அவருடைய விஷயத்த வந்துப்பார். அவர் எண்ணமெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டால், எங்கள் அம்மா சிரமப்படாமல் இருக்கணும், அதுக்கு நான் படிக்கிறேன், அதுக்கு நான் பாஸ் ஆகிட்டு இருக்கேன், இல்லைன்னா எனக்கு படிக்க விருப்பமே இல்லை. அப்போ அந்த அளவுக்கு அவர் கேர் எடுக்கிறார் இன்னொருத்தர் மேலே. நண்பர்கள் மத்தியிலுமே நல்ல கேர் எடுக்கக்கூடியவராக அவர் இருப்பார். அப்படி நம்ம பார்க்கும் பொழுது நம்ம பிள்ளைகளில், குறிப்பாக பெண் பிள்ளைகளில் அதிகமான மக்கள் வந்து இந்த கேட்டகரிக்குள்ளே வருவாங்க. ஆண்களே நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது இன்னொருவரை பற்றி புரிந்து கொள்வதில் அதிக அக்கறை கொண்டவர்களாக இருப்பாங்க, ஈஸியாக வந்து புரிஞ்சுப்பாங்க அவங்களுடைய ஸ்டாண்ட் என்ன, என்ன சொல்ல வராங்க, என்ன கருத்தை முன்வைக்கிறாங்க. ஒரு சில பேர் நீங்கள் என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டான், ஆனால் இந்த மரமண்டைக்கு என்ன சொன்னாலும் ஏறாது போல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போவோம். அது ஒரு கேட்டகரி, அது வேறு கேட்டகரி. இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன உடனேயே இல்லை சொல்வதற்கு ஏதாவது செய்கை மூலியமா ஏதாவது செஞ்சு காமிச்சாலோ, ஒரு சில இடத்துல நீங்கள் எதுவுமே சொல்லலைனாலே உங்களுடைய செயல்பாடை வைத்தே கூட உங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க. இந்த இவங்களான மக்களுக்கு பேர் என்னன்னு கேட்டால் இன்டர் பர்சனல் இன்டெலிஜென்ஸ் வச்சிருக்கிறாங்க. இன்டர் பர்சனல் இன்டெலிஜென்ஸ் இவங்களுக்கு அதிகமாக வந்து எம்பத்தி இருக்கும் அப்படின்றாங்க. இது வந்து எம்பத்தினா என்ன? சிம்பத்தி வேற, சிம்பத்தின்றது வேற. எம்பத்தினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, ரெண்டு பேருக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, ஏ நீ தான்டா தப்பு பண்ண, ஏ இல்ல இல்ல நீ தான் தப்பு பண்ண அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறான். இந்த எம்பத்தி இருக்கிறவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு, அவருடைய இடத்திலிருந்து வெளியே வந்து எதிரணியில ஒருத்தர் வந்து பேசுறாருல, அவருடைய இடத்துக்கு போய் இதே விஷயத்தை சிந்திப்பார். ஓகே, நான் அவன் இடத்துல இருந்து தான் நான் என்ன பண்ணியிருப்பேன். அப்போ ரசூல்லாவும் சொல்றாங்க இல்லையா, உங் உங்களுக்கு விரும்புவதை உங்களுடைய சகோதரனுக்கு விரும்பாதவரை நீங்க எங்க உண்மையான முக்மீனாங்களாக ஆக முடியாதுன்றெல்லாம் சொல்றாங்க. இப்போ இதுதான் எம்பத்தியோட எக்ஸாக்ட் மீனிங். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ரொம்ப முக்கியமான விஷயம். இப்படி எம்பத்தி சம்மந்தமாக அதிகமாக மற்றவங்களை பற்றி அதிகமாக ஃபீல் பண்ண. உதாரணத்திற்கு இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது காசாவில் கடந்த ரொம்ப இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்ல குழந்தைகள் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
ஒரு சில பேரால தூங்க முடியலை, ஒரு சில பேரால வாழ்க்கையை நார்மலாக வாழ முடியல. எக்ஸாம் நான் எழுதுறேன், கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காடுறேன், அழுகையா வருது, இப்படிலாம் சொல்றாங்களே, இவங்களுக்கு அதிகமான எம்பத்தி இருக்குன்னு அர்த்தம். இப்போ எம்பத்தி இருக்குன்னா அவங்க எதுக்குள்ள வருவாங்க? இன்டர் பர்சனல் இன்டெலிஜென்ஸ்குள்ள வருவாங்க. அதுக்கடுத்து லீடர்ஷிப் ஸ்கில்ஸ், இவங்கள மாதிரியான ஆட்களுக்கு அதிகமான தலைமைத்துவ பண்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே போல குட் டீம் மெம்பர். ஏன்னா இன்னொருத்தவன் நல்லா புரிஞ்சுக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு டீமில் அழகா வேலை செய்வான். ஆ அவருக்கு அந்த கஷ்டம் இருக்குது, அவருக்கு அந்த கஷ்டம் இருக்குது, நான் அந்த இடத்துல இருந்தால் இது சரியா நான் பண்ணியிருக்க மாட்டேன், ஏன் உரிமையை அவர் பறிச்சிட்டாரு, இல்லை அவர் கஷ்டப்படுறாரு நம்ம போய் ஹெல்ப் பண்ணுவோம். இப்போ அந்த கரெக்டான பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் இவங்க கரெக்டாக பண்ணுவாங்க. அதே போல் இன்னொருவருடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுல அவ்வளோ ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. அது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுக்கிறதுல ஒரு ஆர்வம், அது தீர்த்து வைக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும். இது வந்து தலைமைத்துவ பண்பாக இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ் வந்து சொல்லப்படுது. அதே போல் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா கரெக்டாக உள்ள நுழைஞ்சு எங்கே எதை அடிக்கணும், எங்கே எதை தட்டி கழிக்கணும் அப்படின்றதெல்லாம் பக்காவாக அதை நடைமுறைப்படுத்தி பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டு போயிடுவார். அதை நம்ம பார்த்துருக்குறோம் நிறைய இடத்துல. ஜட்ஜஸாக இருக்கிறவங்கெல்லாம் இதெல்லாம் இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பண்பாக இருக்குது. இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா மற்றவங்களை பற்றி புரிஞ்சிக்க இவங்களுக்கெல்லாம் என்ன பர்சனல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது? Inter personal intelligence. இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து சைக்காலஜிஸ்ட். உடல், அதாவது உடல் ரீதியாக இல்லை மூளை ரீதியாக சிந்திக்கும் ரீதியாக ஒரு சில குறைபாடு இருக்கக்கூடிய மக்கள், இல்லை ஏதாவது பாதிப்படைஞ்சு அந்த பாதிப்பிலிருந்து வெளிவர முடியாமல் சிரமப்படக்கூடிய மக்கள் அப்படின்னு யாராவது இருந்து போவாங்கல்ல, இவங்களெல்லாம் புரிஞ்சுக்கிறது இருக்கிறதுல மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். இந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்க சைக்காலஜிலாம் படிச்சாங்கன்னா ரொம்ப ஈஸியாக அவங்களுடைய வேலையில் அவங்க சிறந்து விளங்கலாம். பொலிட்டீஷியன் ஆகலாம். பொலிட்டீஷியன் அப்படின்றது என்னது? ஒரு அரசியல்வாதினா என்ன? ஒரு தலைமைத்துவ பண்புல இருக்கிறவங்க தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு சிரமப்படுறான், தண்ணிக்கு சிரமப்படுறானா, சாப்பாடுக்கு சிரமப்படுறானா, ரோட்டுக்கு சிரமப்படுறானா, வீட்டுக்கு சிரமப்படுறானா, வேலைக்கு சிரமப்படுறானா, இல்லை குடும்பம் நடத்த சிரமப்படுறானா, இல்லை அவங்க சோஷியல் ஸ்ட்ரக்சர் சிரமப்படுத்துதா, இல்லை வெளிமக்கள் அவங்க வேறு ஜாதி அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்து அந்த ஜாதி பிரச்சனை ஏதாவது இருக்குதா, இல்லை மதம் சார்ந்த பிரச்சனை இருக்குதா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குதா, அவன் புள்ள சரியா இல்லையா, புள்ள வழிகட்டு போறானா, இந்த மாதிரி ஒரு ஒரு தலைமைத்துவ பண்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா இவ்வளவு விஷயங்களை நீங்க யோசிக்கணும். யார் அதிகமாக கரெக்டாக யோசிப்பாங்கன்னு சொல்லி கேட்டால் இந்த இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவன் இதெல்லாம் யோசிப்பான். ஆ இதெல்லாம் நம்ம பார்க்கணும், இந்த இடத்துல இவனுக்கு இந்த பாதிப்பு இருக்குது, மழை பெஞ்சா இந்த வீடுகள் எல்லாம் தண்ணி வந்துடுது, இதுக்கு நம்ம சரிப்படுத்தணும், அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுப்போம், அதுக்கு துறையான துறை ரீதியான ஆட்களை கூப்பிட்டு நம்ம முடிவெடுப்போம், இப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தலைமைத்துவ பண்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும்ன்றது சொல்லப்படுது. அதே போல் இவங்க வந்து கவுன்சிலர் ஆகலாம், கவுன்சிலிங் கொடுக்கலாம். அதே போல் மேனேஜராக ஆகலாம். மேனேஜர் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை மேனேஜ் பண்ணுறது. ஆண்டர்பிரனர் பிஸ்னஸ் பண்ணலாம், டீச்சிங்கும் பண்ணலாம், குறிப்பிட்டு ஜட்ஜஸ் ஆகலாம். குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்களை ரிசால்வ் பண்ணி தீர்ப்பு வழங்குறதுக்கு ஜட்ஜஸ் ஆகலாம். தலைமைத்துவ பண்புல நிர்வாகிகளாக உருவாகலாம். இது போல விஷயங்கள்லாம் யாருக்கு இருக்கும்னு சொல்லி கேட்டால் இந்த இன்டர் பர்சனல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்களுக்கு இருக்கும்.
இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இவங்க வந்து காமா ஒரு சில விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவாங்க. இமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லி சொல்லப்படுது. இஐ, அதாவது இது ஒரு வகை, இது இல்லாமல் இன்னொன்று புதுசாக இருக்குது இஐ. இஐனா இமோஷனல் இன்டெலிஜென்ஸ். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக அவங்கள போட்டு யாராவது போட்டு அழுத்தும் பொழுது காமாக இருந்து ஒரு முடிவு எடுத்துட்டு போடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா. இதுக்கு முக்கிய முக்கிய உதாரணம் யாருன்னு கேட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். எவ்வளோ ஒரு பிரச்சனை வந்தாலுமே அவ்வளோ அழகாக ஒரு விஷயத்தை முன் வச்சு அவ்வளோ அழகாக மஷரா செஞ்சு சாதாரணமாக அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அவர்கள் வெற்றி பெற்ற வரலாறுகள், வெற்றி பெற்ற நிகழ்வுகள் ஆயிரக்கணக்கில் இருக்குது, லட்சக்கணக்கில் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். அப்படி நம்ம பார்க்கும் பொழுது இந்த விஷயத்தெல்லாம் ஒரு தலைமைத்துவ பண்புனா எப்படி இருக்கணுன்றதை நாம அவர்களிடத்துல தான் நாம காப்பி அடித்து கற்றுக்கிறோம். இப்போ இந்த விஷயங்கள் சின்ன குழந்தைங்கக்கிட்ட இருக்குன்னா அவங்க இது போல ஒரு சில விஷயங்களை முன்னெடுத்து போகலாம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்து நம்ம இன்டெலிஜென்ஸ்லாம் என்ன இருக்குது, அது அதை சார்ந்த துறைகள் என்ன எடுக்கலான்றதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வல்ல இறைவன் எந்த நோக்கத்துக்காக இது நடத்தப்படுதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.